சென்னை வாசிகளுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்ற வகையில தான் இந்த காணொலி அமைய போகுது. சென்னை அப்படின்னாலே எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயம் டிராஃபிக். டிராஃபிக் அங்கே ரொம்பவே பயங்கரமா இருக்கும். பீக் ஹவர்ஸ் காலையில ஒரு பத்து மணி ஒரு எட்டு மணி ஸ்கூலுக்கு போற டைம்ல இருந்தே ஆரம்பிக்கிற டிராஃபிக் திருப்பி வர வரைக்கும் டிராஃபிக் இருந்துகிட்டே தான் இருக்கும். பீக் ஹவர்ஸ்ல மட்டும் தான் டிராஃபிக் இருக்குமான்னு கேட்டால் மத்தியான வேளையில கூட சென்னையில டிராஃபிக் அப்படின்றது பயங்கரமா இருக்கும். ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன முயற்சிகள் பண்ணாலும் டிராஃபிக் அப்படின்றது குறைஞ்ச பாடா இல்லை. இது ஒரு காவல்துறைக்குமே வந்து இது ஒரு பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு. என்னதான் டிராஃபிக் சிக்னல்ஸ் இருந்தாலும் சரி, அங்கங்க போலீஸ் இருந்தாலும் சரி, டிராஃபிக் அப்படின்றது குறைக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலானது சென்னையில உருவாகிருச்சு. இருந்தாலும் இதெல்லாம் கட்டுப்படுத்துற வகையில சென்னை மாநகராட்சி ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன திட்டம் அப்படின்றது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இது போலீஸ்க்கே சவாலா இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு என்ன திட்டம் சென்னை மாநகராட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க, இது செய்யறது மூலமா சென்னையில டிராஃபிக் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நேர்களுக்கு வணக்கம். சென்னையிலோட டிராஃபிக்கை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் சென்னை டிராஃபிக்கை பற்றி பேசும் பொழுது பீக் ஹவர்ஸ்லேயும் சரி மற்ற நேரங்கள்லையும் சரி எப்போவுமே வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் சென்னையில் டிராஃபிக்கே கம்மியாகும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய வாகனங்கள் இருக்கக்கூடிய, நிறைய டூ வீலர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக இந்தியாவிலே அதிக டூ வீலர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் ஒன்றா சென்னை இருக்குது. அப்படின்றப்போ இங்கே டிராஃபிக் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அப்படி இதெல்லாம் குறைக்கவே முடியாது அப்படின்னாலுமே சென்னை மாநகராட்சி அதுக்கு என்னென்ன செய்யணுமோ ஏதாவது செஞ்சு இதை குறைச்சிட முடியாதா அப்படின்றதுல நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் செப்டம்பர் மாசத்துல இருந்து அமல்படுத்த போறாங்க ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் வசதி. அதை தான் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஏற்கனவே வந்து marina beach, டி நகர் போன்ற இடங்கள்ல, மெரினா பீச்சும் சரி டி நகரும் சரி ரொம்பவே அதிகமான கூட்டம் வரக்கூடிய ஒரு பகுதிகள். இந்த இரண்டு இடங்கள்லையுமே இந்த ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டு அங்கங்க வந்து ஓரளவுக்கு அந்த நெரிசலை வந்து கட்டுப்படுத்துறாங்க. ஏன் வந்து பார்க்கிங் திட்டம் வந்து அவசியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போக்குவரத்து நெரிசலுக்கு எந்த அளவுக்கு வந்து அதிக வாகனங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் டிராஃபிக் சிக்னலை மதிக்காம போறதுனால டிராஃபிக் நெரிசல் உண்டாகுது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இடையூறு விளைவிக்கிற வகையில அங்கங்க வந்து வாகனங்களை நிறுத்துறதுமே வந்து டிராஃபிக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஸோ வாகனங்களை ரோட்டு ஓரமா நிறுத்துறது இந்த மாதிரியானதெல்லாம் தடுக்கிறதுக்காகவே வந்து ஸ்மார்ட் பார்க்கிங் வசதியை வந்து கொண்டு வராங்க சென்னை மாநகராட்சி. அந்த வகையில ஏற்கனவே டி நகர் மற்றும் மெரினா பீச்ல வந்து இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக செப்டம்பர் மாதம் தொட்டு தொடர அண்ணா நகர் போன்ற இடங்கள்லையுமே, அண்ணா நகருமே வந்து ஒரு heart of the Chennai city அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு இடம் அண்ணா நகர். அந்த இடத்துலையுமே வந்து போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது அதிகமாக தான் இருக்கு. நைட்டு நேரங்கள்ல கூட அதிகமான டிராஃபிக் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா அண்ணா நகரும் இருந்துட்டு இருக்க காரணத்தினால அங்கேயுமே வந்து இந்த ஸ்மார்ட் பார்க்கிங் வசதியை வந்து கொண்டு வர போறாங்க. அண்ணா நகர் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி முழுவதுமே இதை கொண்டு வரதன் மூலமாக இந்தியாவிலேயே அதிக ஸ்மார்ட் பார்க்கிங் கொண்ட ஒரு இடமாக சென்னை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணா நகரை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து ஆணையமும் சென்னை மாநகராட்சியும் இணைந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த இருக்கிறாங்க. அந்த வகையில அண்ணா நகர்ல இருபத்தைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த பார்க்கிங் ஆனது அமைய இருக்கு. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஆறாவது அவென்யூ வரைக்குமே இந்த பார்க்கிங் வசதியானது நடத்த இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட இரண்டாயிரம் நான்கு சக்கர வாகனங்களும் நான்காயிரத்துல இருந்து ஐயாயிரம் இரு சக்கர வாகனங்கள் வரைக்கும் நிறுத்துற அளவுக்கு இந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் கண்காணிக்கிறதுக்காக, இந்த பாதுகாப்புக்காக, இந்த வாகனங்களுடைய பாதுகாப்பு இது எல்லாத்தையுமே உறுதி செய்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் சிசிடிவி கேமராக்களை பொருத்த போவதாகவும் செய்திகளானது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்மார்ட் பார்க்கிங்கை வந்து சரி செய்வதற்காக, அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு, மேலும் அது அந்த ஸ்லாட் புக் பண்ணுறதுக்கு, பார்க் பண்ணுறதுக்கான வசதிகள் எல்லாத்தையும் செய்யறதுக்காக ஆப்ஸையும் வந்து உருவாக்க போகிறதாகவும் சென்னை மாநகராட்சி வந்து தகவல்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆப்ஸ் மூலமாக ஃபுல்லாகவே வந்து ஒரு டிஜிட்டலாகவும் வந்து இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற வகையிலுமே வந்து கொண்டு வரதாக சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர்ப்பா, எல்லாமே வந்து சூப்பராக இருக்கே. ஸ்மார்ட் பார்க்கிங் வசதி கிட்டத்தட்ட ஆறாயிரம் வெஹிக்கிள்ஸ், அதாவது ஐயாயிரம் டூ வீலர்ஸ், இரண்டாயிரம் கார்ஸ் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சென்னை மாநகராட்சி பண்றாங்கன்னா இதெல்லாம் ஃப்ரீயா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக ஃப்ரீ கிடையாது. இதுக்கெல்லாம் சில கட்டணங்களும் செலுத்த வேண்டியிருக்கு. டிரைவர்ஸ் வந்து பக்கத்தில் எந்தெந்த ஸ்மார்ட் பார்க்கிங்ஸ் இருக்குது அப்படின்றத அவங்களுடைய செல்ஃபோன்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் மூலமாகவே ட்ராக் பண்ணி அந்த இடத்துல அவங்களுடைய ஸ்லாட்ஸை வந்து புக் பண்ணிக்கலாம். வர்றதுக்கு முன்னாடியே டிரைவர்ஸ் வந்து அவங்களுடைய ஆப்ஸ் மூலமாக இந்த செயலிகள்லாம் உருவாக்குற காரணமே வந்து ப்ரீவியஸாக இந்த ஸ்லாட்ஸ் புக் பண்ணிக்கலாம், அந்த இடத்துல ஒரு நெரிசலை தவிர்க்கிறதுக்காகவே இந்த ஆப்ஸையும் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. எவ்வளவு இடம் இருக்கு, நம்மளுக்கு நம்மளுடைய வாகனத்துக்கான இடம் அந்த இடத்துல இருக்கா அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காகவுமே இந்த ஆப்ஸ் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஒரு வாகன வாகனத்தை பொறுத்த வரைக்கும் சரக்கு வண்டிகளாக இருக்கு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது ரூபாயும், கார்கள் நான்கு சக்கர வாகனங்கள், கார்கள் போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே நாற்பது ரூபாயும், இரு சக்கர வாகனங்களுக்கு இருபது ரூபாயும் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி கட்டணங்கள் அப்படின்ற மாதிரியும் சென்னை மாநகராட்சி தரப்புல இருந்தே வந்து செய்திகளானது வெளிவந்திருக்கு. ஒருவேளை ஸ்மார்ட் பார்க்கிங் வசதியை பயன்படுத்தாம சாலை ஓரங்கள்லயே வண்டிகளை நிப்பாட்டினா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பதிலையுமே வந்து சென்னை மாநகராட்சி தரப்புல இருந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில டூ வீலர்ஸோ இல்ல கார்ஸோ எதுவா இருந்தாலுமே சாலை ஓரங்கள்ல ஒரு மணி நேரத்துக்கு மேல அந்த வண்டி அங்க நின்னுச்சு அப்படின்னா அந்த காரையோ இல்ல வண்டியோ அதை வந்து சீல் பண்ணிடுவாங்க அப்படின்றதையுமே வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த சீலை ரிலீஸ் பண்ணணும், லாக்கை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அபராதம் செலுத்தி தான் அந்த வண்டியை வந்து நம்ம எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இதை தாண்டி இந்த காரையோ இல்ல வண்டியவோ ஆறு மணி நேரம் வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தாங்க அப்படின்னா காவல்துறை காவல் நிலையத்துக்கு அந்த வண்டிகளை வந்து எடுத்துட்டு போயிருவாங்க. காவல் நிலையத்துக்கு போய் அபராதம் கட்டி எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ஆறு மணி நேரத்துக்கு மேல சாலை ஓரங்கள்ல வண்டிகள் நிப்பாட்டிட்டு இருந்தா. இந்த இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஸ்மார்ட் பார்க்கிங் வசதி அண்ணா நகர்ல வந்த பின்னாடி இந்தியாவிலேயே இவ்வளவு பெரிய ஸ்மார்ட் பார்க்கிங் வசதி கொண்ட ஒரு மாநகராட்சியாக சென்னை மாநகராட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஸ்மார்ட் பார்க்கிங் வசதியை பொறுத்த வரைக்கும் இது கொண்டு வந்த பின்னாடி பல இடங்கள்ல டிராஃபிக் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பல இடங்கள்ல இடையூறாக நிறுத்தப்பட்டு இருக்கக்கூடிய வாகனங்கள் மூலமாகத்தான் டிராஃபிக் ஏற்படுதோ அப்படின்ற ஒரு காரணத்தினால இது கொண்டு வரது மூலமாக டிராஃபிக் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கோயம்பேடு பகுதியை பொறுத்த வரைக்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து போக்குவரத்து நெரிசல் காரணமாக தான் வேறு இடத்துக்கு வந்து கிளாம்பாக்கம் பகுதியில பஸ் ஸ்டாண்டே வந்து மாத்தி அமைக்கப்பட்டது. அதன் காரணமாக கோயம்பேட்லயுமே வந்து இந்த மாதிரியான ஸ்மார்ட் பார்க்கிங் வசதி கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பொதுமக்களே வந்து பல பேர் வந்து விரும்புவதாகவும் செய்திகள் வருது. ஏன்னா கோயம்பேடுல பஸ் ஸ்டாண்ட் பொறுத்த வரைக்கும் பஸ் ஸ்டாண்டே வந்து கிளாம்பாக்கம் போறதுனால ரொம்பவே தூரத்துல போய் பஸ் ஏறுற மாதிரி இருக்குன்னு சொல்லியும் பல பேர் வந்து புகார் வச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில கோயம்பேட்லையும் இந்த மாதிரியான ஒரு ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் வசதி கொண்டு வந்தா மக்களுக்கு பயணம் செய்ய ரொம்பவே எளிதா இருக்கும் அப்படின்றதையுமே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ணா நகர் பகுதி, கோயம்பேடு அப்படின்னு தொடர்ந்து சென்னை பகுதி முழுவதுமே வந்து இந்த ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் வசதி கொண்டு வர போறதாகவும் செய்திகள் வருது. ஸோ இந்த திட்டம் எப்போ நிறைவடை போகுது? ஏற்கனவே வந்து டி டி நகர் மற்றும் மெரினா பீச்சில் வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் வரும்பொழுது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சாலை வசதிகள் வந்து உருவாக்கப்படும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே சென்னை மாநகராட்சியும் போக்குவரத்து துறையும் இணைந்து செயல்படுத்த எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு ச தகவலும் இருக்கு. சென்னையில ஒரு குடும்பத்தினருக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்ற மாதிரியான ஒரு டேட்டாவை வந்து ஒரு தம்பதி வந்து அவங்களுடைய ரெட்டிட் அப்படின்ற ஒரு தளத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு ஒரு திருமணமான தம்பதியினருக்கு எழுபதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு செலவு மட்டுமே ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி எழுபதாயிரம் செலவாகுது அப்படின்றத பார்க்கும்பொழுது அதையுமே அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட டே கேர் சென்டருக்கும் வீடு ஒரு டூ பிஹெச்கே வீட்டில் தங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து செலவாகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாட்டு பொருட்கள், அப்புறம் தேவையான மளிகை சாமான்கள், இதுக்கெல்லாமே வந்து ஒரு மாதத்திற்கு மட்டுமே பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது. ஒரு போக்குவரத்துக்காக காராக இருக்கட்டும் பைக்காக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ஃபியூவலுக்காக மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூவாயிரம் ரூபாய் மின்சாரத்திற்காக செலவாகுது. இப்படி கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய் செலவாகுது. ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாகவே இருந்தாலுமே வந்து எழுபதாயிரம் ரூபாய் செலவாகுது சென்னை மாதிரியான மாநகராட்சியில வசிப்பதற்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி குழந்தை அப்படின்றப்போ அந்த குழந்தைக்கு பேம்பர்ஸ் வாங்குறதுக்கே வந்து மூவாயிரம் ரூபாய் செலவாகுது. ஸோ ஒட்டு மொத்தமாக எழுபதாயிரம் செலவாகுது. இது வந்து சின்ன குழந்தைக்கே வந்து இவ்வளோ செலவாகுதுன்னா இன்னும் பள்ளி கல்லூரி இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும் எங்கே போனாலுமே இதை தாண்டி அதிகமாக செலவாக தானே செய்யும். இந்த மாதிரியான கல்விக்கான ஒரு விஷயம் அப்படின்றத தாண்டி இதுக்கே நார்மலா வாழ்வாதாரத்துக்கே இவ்வளவு செலவாகுதுன்னா அதையும் தாண்டின ஒரு செலவு தான் பள்ளி கல்லூரிகளுக்கு போக ஆரம்பிச்சாலும் இருக்கும் அப்படின்றத வந்து இது மூலமா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா சென்னை மாநகராட்சியில வசிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா மட்டுமே வசிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் உருவாகி இருக்கு. இதை தாண்டி போக்குவரத்து கட்டணம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய பார்வையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? சென்னை மாநகராட்சியில எழுபதாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்றத ஒரு தம்பதியினர் ரெடிட் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன? இவ்வளவு எழுபதாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வையில இது ஒரு சாதாரண செலவு தான், அதாவது சாதா எழுபதாயிரம் அப்படின்றது ஒரு நார்மலான விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல எழுபதாயிரம் அப்படின்றது ரொம்பவே அதிகம், எப்படி இவ்வளவு தூரம் செலவாகுது, இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுனா கூட கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணலாம். இதே மாதிரியான செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.